என்னது, ரேவதி உயிருக்கு போராடிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காளா? என்னென்ன சொல்றீங்க என்று ரேணுகா கவலையுடன் அவர் கையை பிடித்தவாறு கேட்க, தாமோதரன் சி என் கையை விடு என்று கோபமாக அவளின் கையை உதறிவிட்டார். என் பொண்ணு உசுருக்கு மட்டும் ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சு, உங்க யாரையும் நான் சும்மாவே விட மாட்டேன் என்று கத்த ஆரம்பித்தார் தாமோதரன். என்ன சொல்றீங்க, எப்படி, என்னாச்சு என்று சுரபி கேட்க, ஏன் சுரபி, உனக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியாதா, இல்ல தெரியாத மாதிரி நடிக்கிறியா என்று அவர் கேட்க, மாமா நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல, நான் என்ன பண்ணுன என்று அவள் கேட்க, இங்க பாரு, இந்த மாதிரி ஓவர் சீன் கிரியேட் பண்ணி யாரையும் நீ கஷ்டப்படுத்தணும்னு நினைக்காத, சரியா? நீ எல்லாம் இப்படி இருப்பன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை சுரபி என்று சொல்லிக்கொண்டே அங்கு வந்தான் வருண். வருண், நீ இப்ப எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க? நான் என்ன பண்ணதை நீ பார்த்த என்று அவள் கோபமாக கேட்க, ஆமா இல்லையா பின்ன, நீ ரேவதியை அவளோட லவர் கிட்ட இருந்து பிரிச்சு விட்டல, அது மட்டும் இல்லாம அவளை அங்கிருந்து துரத்தி விட்டுட்டு நீயும் விக்ரமும் சேர்ந்து 10 லட்சம் பணத்தை ராணா கிட்ட இருந்து ஆட்டைய போட்டிருக்கீங்க என்று வேண்டும் என்றே பொய் சொல்ல அதை கேட்ட சுரபிக்கு கோபம் வந்தது. இங்க பாரு வருண், பேசுற வார்த்தையை கொஞ்சம் அளந்து பேசினா நல்லா இருக்கும். அப்பொழுது குறுக்கே நுழைந்த தாமோதரன், இங்க பாரு வருண், எதுக்கு தேவையில்லாம இவகிட்ட பேசிக்கிட்டு இருக்க? இவகிட்ட பேசுறதெல்லாம் டைம் வேஸ்ட். அதனால உன்னுடைய CEO Nandakumar தானே, அவர் ரொம்ப பெரிய இடம், அவர்கிட்ட சொல்லு. அது மட்டும் இல்லாம நானும் இன்னொரு 4-5 பேரை பஞ்சாயத்துக்கு ஆள் கூப்பிட்டு வரேன். எல்லாத்தையும் வர வச்சு இவங்க மானத்தை வாங்கினாதான் கரெக்டா இருக்கும், இல்லாட்டி இவங்க திருந்தவே மாட்டாங்க என்று தாமோதரன் மிரட்டலாக பேச அவர் சொன்ன வார்த்தையை கேட்ட ரேணுகாவிற்கு பயம் வந்துவிட்டது. ஆனா நீ என்னென்ன பேசிக்கிட்டு இருக்க? நான் உன் தங்கச்சினா எனக்கே நீ பஞ்சாயத்துக்கு ஆள் கூப்பிடுறேன்னு சொல்றியா என்று அவள் கவலை நிறைந்த குரலில் சொல்ல, ஓ இப்பதான் நீயும் நானும் அண்ணன் தங்கச்சின்னு உனக்கு தோணுதா ரேணுகா? உன்னோட பொண்ணு என் பொண்ணோட வாழ்க்கையில விளையாண்டு இன்னைக்கு அவ உயிருக்கு ஊசலாடிக்கிட்டு இருக்கா. அப்பெல்லாம் நீயும் நானும் அண்ணன் தங்கச்சி அப்படின்றது உனக்கு தோணலையா? இவ்வளவு நேரமும் நீ உன் பொண்ணுக்காக மட்டும்தான் வாதாடிக்கிட்டு இருக்க. அப்பெல்லாம் நீ சொன்ன இந்த அண்ணன் தங்கச்சின்ற வார்த்தை உன் மண்டைக்குள்ள உரைக்கலையா ரேணுகா என்று அவர் கேட்க, ரேணுகா தேவி என்ன பேசுவது என்றே தெரியாமல் வாயடைத்து அவரையே பார்த்தாள். அப்பொழுது அங்கு வந்த சரவணன், இங்க பாருங்க தாமோதரன், வருண், நீங்க ரெண்டு பேரும் ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க நினைக்கிற மாதிரி என்னோட பொண்ணு ரொம்ப தப்பானவ கிடையாது. அதனால தயவு செஞ்சு நீங்க ரெண்டு பேரும் உங்களோட கோபத்தை குறைச்சிக்கிட்டு பேசுறது நல்லது என்று சொல்ல, இங்க பாருங்க சரவணன், நீங்க இந்த விஷயத்துல தலையிடாதீங்க. ஏன்னா நான் அதை பத்தி என் தங்கச்சி ரேணுகா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். சோ நீங்க கொஞ்சம் ஒதுங்கியே இருக்கலாம் என்று சொல்ல, அது தாமோதரன் தனது கணவனை இழிவுபடுத்துவது போல நினைத்த ரேணுகா சற்று கோபமான குரலில், அண்ணா நீ இப்ப என்னதான் முடிவா எங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்கிற என்று கேட்க, ஏன் ரேணுகா, இந்த அண்ணன் என்ன முடிவா எதிர்பார்க்கறன்னு உனக்கு இன்னுமா தெரியல? இன்னைக்கு நம்ம அம்மா அப்பா எல்லாரும் வருவாங்க, அவங்க கிட்ட உன் பொண்ணு பண்ண இந்த விஷயத்தை பத்தி சொல்றேன், அதுக்கப்புறம் நீ என்ன முடிவு எடுக்கணுமோ எடுத்துக்கோ என்று அவர் சொல்ல, ஐயோ அண்ணா என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க? அண்ணா நீ எதுக்காக இப்போ அம்மா அப்பா எல்லாம் இந்த பிரச்சனைக்குள்ள இழுக்கிற என்று அவள் கேட்க, ஆமா நான் வேற என்ன பண்ண முடியும்?
எனக்கு என் பொண்ணோட உசுறு தான் முக்கியம், அதுக்கு எனக்கு பணம் தேவைப்படுது என்று தாமோதரன் சொல்ல, என்னது பணமா என்று ரேணுகா வாயை பிளக்க, ஆமா, பணம் இல்லாம எந்த ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க ரேணுகா? ஏன் உன்னால அந்த பணத்தை கொடுக்க முடியாதா? நீ தான் இவ்வளவு பெரிய வில்லாவில் இருக்கியே, அது மட்டும் இல்லாம உன் பொண்ணு புருஷோத்தமன் கம்பெனில டைரக்டிங் மேனேஜரா வேற இருந்திருக்கா. அப்படி இருக்கப்போ உங்ககிட்ட எங்களுக்கு தேவையான பணம் இருக்காதா என்ன என்று கேட்க, அப்பொழுதுதான் சுரபிக்கும் ரேணுகாவிற்கும் தாமோதரனும் வருணும் எதற்காக இப்படி சண்டை போடுகிறார்கள் என்பது மிக தெளிவாக புரிந்தது. சுரபி சற்று கோபமாக, அப்போ உங்களோட நோக்கமெல்லாம் எங்க கிட்ட இருந்து பணம் புடுங்கிறது அப்படித்தானே என்று கேட்க, எங்களோட நோக்கம் உங்ககிட்ட இருந்து பணம் பறிக்கிறது இல்ல சுரபி, என் பொண்ணோட உயிரை காப்பாத்துறது. அதுக்கு எங்களுக்கு பணம் தேவைப்படுது. அந்த பணத்தை மட்டும் நீங்க கொடுத்துட்டீங்கன்னா நாங்க அமைதியா போயிடுவோம் என்று சொல்ல, அதை கேட்ட ரேணுகாவிற்கு சிறிது பதட்டமானது. இங்க பாரு சுரபி, இவங்க நம்ம கிட்ட இருந்து ஒரு பெரிய அமௌண்ட் எதிர்பார்க்கறாங்க. அந்த அளவுக்கு பணம் எல்லாம் இப்ப நம்ம கையில கிடையாது. நீ தோராயமா எவ்வளவு வச்சிருக்கன்னு சொல்லு என்று கேட்கவும், அம்மா நீ சொல்றது தாமா என்னோட பதிலும். என்கிட்ட எல்லாம் அந்த அளவுக்கு பணம் தயவு செஞ்சு எதிர்பார்க்காத. இப்ப என்கிட்ட கரெக்டா 1 லட்சம் இருக்கும், அதை தவிர்த்து வேற எந்த பணமும் என்கிட்ட இல்லம்மா என்று திட்டவட்ட முடிவாக சுரபி சொல்லிவிட, இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த தாமோதரன், அப்படியா, அப்போ உங்களோட செலவுக்கு நீங்க ஒரு 10,000 எடுத்துக்கோங்க, அது போக மீதி இருக்கிற பணத்தெல்லாம் கொடுங்க என்று கேட்க, அதை கேட்ட சுரபிக்கு இன்னும் அவர் மீது கோபமாக வந்தது. தன் தாயின் முகத்தில் உள்ள கவலையை பார்க்க பிடிக்காதவள் வேறு வழி இல்லாது அவர்கள் கேட்ட பணத்தை கொடுத்து விட்டாள். தாமோதரனும் வருணும் ஏதோ பெரிய போர்க்களத்தில் வெற்றி பெற்றவர்கள் போல் சிரித்துக்கொண்டே அங்கிருந்து கிளம்பினர். மறுநாள் பொழுது விடிந்த பொழுது அவரவர் தங்கள் வேலைகளை முடித்துவிட்டு சாப்பிடுவதற்காக டைனிங் டேபிளில் வந்து அமர்ந்த சமயம் அங்கே அமர்ந்திருந்த சுரபியை பார்த்த விக்ரம், ஹாய் பேபி, என்ன மாமா நைட்டு ட்ரீம்ல வந்தனா என்று கேட்டுக்கொண்டே அங்கு வந்தான். இன்னைக்கு என்ன சாப்பாடு செல்வா தாத்தா என்று கேட்க,
உனக்காக நான் ஸ்பெஷலா என்னென்ன பண்ணிருக்கேன்னு பாரு விக்ரம்.
என்று சொல்லி அவன் முன் விதவிதமான சாப்பாட்டினை அடுக்கி வைத்தார் செல்வராகவன். இதையெல்லாம் எதிர்முனையில் அமர்ந்து வெண்பொங்கல் சாப்பிட்டுக் கொண்டிருந்த ரேணுகா, தாமோதரன், வருண் 3 பேரும் வைத்தெரிச்சலோடு பேச ஆரம்பித்தனர். என்ன செல்வராகவன், நாங்கெல்லாம் இங்க வெண்பொங்கல் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கோம், ஆனா அங்க 2 பேருக்கு மட்டும் என்ன ஸ்பெஷலா? ஏன் எங்களுக்கெல்லாம் அந்த சாப்பாடு பரிமாற மாட்டீங்களா என்று வருண் கேட்க,
இங்க பாருங்க, நான் விக்ரம் தம்பிக்கு மட்டும்தான் சர்வன்ட், உங்களுக்கெல்லாம் கிடையாது
என்று வருணிடம் கோபமாக சொன்னார் செல்வராகவன். ஆனா இதெல்லாம் ரொம்ப ஓவர், இவன் ஒன்னும் இல்லாத பையன், இவன் வேலைக்கு ஒரு ஆளை வச்சு சம்பளம் வேற கொடுக்கறானா என்று வெறுப்பாக சொன்ன ரேணுகா தன் மனதிற்குள், இருங்கடா இருங்க, இதுக்கெல்லாம் நான் ஒரு வழி பண்றேன் என்று நினைத்தவாறு கோபத்தில் தன் வெண்பொங்கலில் உள்ள மிளகை கூட எடுத்து போடாமல் காரமாக சாப்பிட ஆரம்பித்தாள். ஆனால் அது எதையும் கண்டு கொள்ளாது சுரபியும் விக்ரமும் ஏதோ பேசி சிரித்தவாறு சாப்பிட்டுக் கொண்டிருக்க விக்ரம் போன் ரிங்கானது. அதை அட்டன் செய்தவன், ஆ ஓகே ஓகே ஓகே, நான் இதோ 2 மினிட்ஸ்ல வந்துடுறேன் என்று சொன்னவன் சுரபியிடம், பேபி, மாமாவுக்கு ஒரு வேலை இருக்கு, அங்க வெளியே என்னோட ஃப்ரெண்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, நான் கிளம்பி போயிட்டு வந்துடுறேன். நான் நேற்று சொன்னல, ஸோ அங்கே போய் பாரு, நான் உன்னோட பிஸ்னஸ் பற்றி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன், நீ ஓகே சொல்லிட்டா எல்லாம் பக்காவாக நடக்க ஆரம்பிச்சிடும் என்று சொல்ல அவளும் கண்களால் சிரித்து கொண்டே சரி என்று பதிலளித்தாள். அதன் பின் அவன் அங்கிருந்து கிளம்பி வெளியே வந்தான். ராக்கெட் ராஜா அவனுக்காக வீட்டிற்கு அருகில் காத்து கொண்டிருக்க வேகமாக வந்து காருக்குள் அமர்ந்து கொண்டான் விக்ரம். ராக்கெட் ராஜாவின் காரானது ஒரு செயற்கை தீவை நோக்கி சென்றது. விக்ரம் சார், நீங்க இந்த தீவை ரொம்ப ஸ்பெஷலா வாங்குறீங்கன்னு எனக்கு தெரியுது, இது சுரபி மேடம்க்கு தானே என்று கேட்க, ஆமா ராஜா, இது நான் என் பேபிக்காக தான் வாங்குறேன் என்று கண்களில் காதல் பொங்கி வழிய சொல்ல அதை கண்டு கொண்ட ராக்கெட் ராஜா சிரித்தவாறே, <laughs> ஓகே சார், இங்க பில்டிங் பிளான்லாம் எந்த மாதிரி இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றீங்க என்று கேட்க, இது ஸ்பெஷலா நான் அவளுக்காக தானே வாங்க போறேன், ஸோ அவளுக்கு பிடிச்ச டேஸ்ட்ல தான் இந்த பில்டிங் இருக்கணும் என்று அவன் புன்னகையோடு சொல்ல, கரெக்ட் கரெக்ட், உங்க திங்கிங் ரொம்ப கரெக்ட், அப்போ இப்படி ஏதாவது பண்ணி மேடம் இம்ப்ரெஸ் பண்ணி நீங்க லவ் பண்ணலாம்னு இருக்கீங்க போல என்று ராக்கெட் ராஜா சிரித்து கொண்டே கேட்க, பின்ன காதலுக்கு கண்ணு இல்லைன்னு சும்மாவா சொன்னாங்க, அதனால கண்ணு முன்னு தெரியாம ரிஸ்க் எடுத்தா மட்டும்தான் நாம நினைச்சது சக்சஸ் ஆகும் என்று அவன் சொல்ல, ரைட் ரைட்டு, நீங்க நடத்துங்க நடத்துங்க என்று அவன் சொன்னவன் சிரித்துக்கொண்டே தனது காரை ஓட்டுவதில் கவனமானான். அதன் பின் விக்ரம் சுரபிக்காக அந்த இடத்தில் என்னென்ன செய்யலாம், அது எல்லாம் அவளுக்கு பிடித்த மாதிரி செய்ய வேண்டும், இது முழுக்க முழுக்க அவளுக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸாக இருக்க வேண்டும், அதன் பின் இருவரின் வாழ்க்கை பயணம் எந்த மாதிரியாக இருக்கும் என்று ஏதேதோ கற்பனை செய்து காதல் மயக்கத்தில் மூழ்க ஆரம்பித்தான். வீட்டில் இருந்து கிளம்பிய சுரபி நேராக விக்ரம் சொன்னது போல் கம்பெனிக்கு சென்றாள். இப்பொழுது தமிழ்நாட்டில் இயங்கி வரும் மிக பிரபலமான கம்பெனி என்றால் அது மனோகர் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் தான். இந்த கம்பெனிக்கு சிஇஓவாக இப்பொழுது தமிழ்நாட்டின் மிகப்பெரிய பணக்காரரான நந்தகுமார் தான் இருக்கிறார். நேராக ஆபீஸ் ரிசப்ஷனுக்கு சென்றவள் அங்கே இருந்த வரவேற்பாளர் பெண்ணிடம், மேடம் நந்தகுமார் சார் இருக்காங்களா? அவங்கள நான் மீட் பண்ணணும், இதோ அதுக்கான அப்பாயின்மெண்ட். அதை வாங்கி பார்த்த அந்த வரவேற்பாளர் தனது போனை எடுத்து கால் செய்து சுரபி வந்திருக்கும் விஷயத்தை அவள் கையில் இருக்கும் அப்பாயின்மெண்ட் பற்றியும் சொல்லியவள் ஏதோ பேசிவிட்டு மீண்டும் சுரபி பக்கம் திரும்பி சிரித்துக்கொண்டே, மேடம் சார் இன்னும் ஒரு 2 மினிட்ஸ்ல வந்துருவாங்களாம், நீங்க கொஞ்சம் வெயிட் பண்றீங்களா? அந்த சோஃபால போய் உட்காருங்க என்று சொன்னாள். அப்பொழுது அங்கே வந்த வருணும் தாமோதரனும் அவளை பார்த்து ஷாக் ஆகினர். அவளிடம், நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க சுரபி என்று வருண் கேட்க அவள் வேண்டா வெறுப்பாக அவர்களுக்கு பதில் சொன்னாள். நான் இங்க ஒரு வேலை விஷயமா வந்திருக்கேன் என்று சொல்ல, வாட், வேலை விஷயமா என்று வருண் அவளை பார்த்து கிண்டலாக கேட்க அதை கேட்டு சிரித்த தாமோதரன் அதே நக்கலான தொனியில், ஆ இங்க எனக்கு தெரிஞ்சு டாய்லெட் கிளீன் பண்ற வேலை தான் இருக்குன்னு கேள்விப்பட்டேன் என்று சுரபியின் மனதை புண்படும்படி நக்கலாக கேட்டார். சுரபிக்கோ அவர்கள் பேசுவதையெல்லாம் கேட்டுக்கொண்டு அங்கே நிற்க மனமே இல்லை. ஆனால் தான் வந்த காரியம் முடிந்தாக வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு அவள் எதுவும் பேசாமல் அனைத்தையும் சகித்து கொள்ள தயாராக இருந்தாள். நான் வேணா என் பையன் வருண் கிட்ட சொல்லி உனக்கு இந்த கம்பெனி CEO கிட்ட செக்யூரிட்டி வேலை வாங்கி தரட்டுமா? ஏன்னா வருண் தான் இப்போ நந்தகுமாருக்கு பிஏவா ஒர்க் பண்ண போறான் என்று தாமோதரன் சொல்ல அதற்கு மேலும் பொறுத்து கொள்ள முடியாது சுரபி. ப்ளீஸ் உங்க நான்சென்ஸ் டாக் எல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்றீங்களா? இதுக்கு மேல ஏதாச்சும் பேசுனீங்க நல்லா இருக்காது. நான் இங்க வேலை விஷயமா வர கிடையாது, ஒரு பிஸ்னஸ் விஷயமா தான் வந்திருக்கேன். அதுக்காக ஃபைனான்ஸ் கேட்டு வந்திருக்கேன் என்று அவள் சொல்ல அதை கேட்ட அவர்கள் இருவரும் மேலும் சிரிக்க ஆரம்பித்தனர். இங்க பாரு, நீ நிக்கிறது ஒன்றும் சாதாரண இடம் கிடையாது. தமிழ்நாட்டிலேயே இப்போ நம்பர் 1 பணக்காரனா இருக்கிற நந்தகுமாரோட கம்பெனி. இந்த கம்பெனியில வந்து ஃபைனான்ஸ் வாங்கி நீ உன்னோட ஓடாத தள்ளுவண்டி கடையை ஸ்டார்ட் பண்ண போறியா? ஒழுங்கா இங்கிருந்து போயிடு, அது ஒண்ணுதான் உனக்கு நல்லது என்று வருண் சொல்லி முடிக்க, அப்படியா மிஸ்டர் வருண், உங்களுடைய இந்த அட்வைஸ்க்கு ரொம்ப thanks. ஆனா இங்கிருந்து போகணுமா போகக்கூடாதுன்னு முடிவு பண்ண வேண்டியது நான். ஸோ என்னுடைய விஷயத்துல மூணாவது தரப்பட்ட மனுஷன் நீ எந்த ஒரு முடிவெடுக்க தேவையில்லை என்று அவள் சொல்ல, ஏய் சுரபி, என்ன பேசுறன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? Mind your words. நந்தகுமாரோட PA மட்டும் கிடையாதுன்னா ஃப்ரெண்டும் கூட, சரியா? ஸோ என்ன நீ இவ்வளவு இன்சல்ட்டிங்கா பேசின பின்னாடி இங்க நீ நினைச்சி வந்த காரியம் நடக்கவே நடக்காது. மரியாதையா இங்கிருந்து வெளியே போயிடு என்று அவன் மிரட்ட, மிஸ்டர் வருண், என்ன வெளியே போன்னு சொல்றதுக்கு உனக்கு எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது. என்னால போக முடியாது, நான் இங்கே தான் நிற்பேன். ஒரு நபர் சுரபி என்று அழைக்கும் சத்தம் கேட்டது. மூன்று பேரும் சத்தம் வந்த பக்கம் திரும்பினர். அங்கே ஒருவர் சுரபியின் அருகில் வந்து மிகவும் பணிவான குரலில், ஹாய் மிஸ்ஸஸ் விக்ரம், நான் விக்ரம் ஃப்ரெண்ட், என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா என்று கேட்க அவள் பதில் ஏதும் சொல்லும் முன் வருண் குறுக்கே வந்து, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நான் இருக்கப்போ என் பிரச்சனைக்குள்ள வந்து குறுக்க பேசிக்கிட்டு இருப்ப என்று கேட்க நந்தகுமார் அவனை தீவிரமான பார்வை ஒன்று பார்க்க, ஏய் என்ன முறைச்சு பார்க்குற? ஆமா ஃபர்ஸ்ட் நீ யாரு? நீ இந்த கம்பெனி எம்ப்ளாயா? நான் யாருன்னு உனக்கு தெரியுமா என்று வருண் திமிராக கேட்க நந்தகுமார் நக்கலான குரலில், இல்ல சார், நீங்க யாருன்னு தெரியாது, நீங்க யாருன்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் என்று சொல்ல, நான் நந்தகுமார் சார் பிஏ என்று வருண் கர்வமாக சொல்ல நந்தகுமார் தனது காதை குடைந்து கொண்டே, என்ன சொன்னீங்க என்று வேண்டுமென்றே மீண்டும் கேட்க, நான் இந்த கம்பெனி CEO நந்தகுமாரோட பிஏன்னு சொன்னேன், ஏன் உனக்கு காது கேட்காதா என்று அவன் கேட்க, அப்பொழுது அங்கே தடித்த தசைகளுடன் கன்னம் குலுங்க குலுங்க ஒரு நபர் நடந்து வந்தார். அவர் நந்தகுமார் அருகில் வந்து மிகவும் பணிவான குரலில், சார் என்னாச்சு, எனி ப்ராப்ளம்?
என்று கேட்க, என்ன அமீர், இவங்க உங்களுக்கு சொந்தக்காரங்களா? ரொம்ப தெரிஞ்சவங்க மாதிரி இவ்வளவு க்ளோஸா பேசிக்கிட்டு இருக்காங்க என்று கேட்டார் நந்தகுமார். ஆத்தி, போனா போதுன்னு இவனை வேலைக்கு செத்தா நம்ம வேலைக்கு உல வச்சிரோம் போலியே என்று மனதிற்குள் நினைத்த அமீர், இல்ல சார், இவங்க எனக்கு தெரிஞ்சவங்க இல்ல என்று அவர் பிளேட்டையே மாற்றி போட்டு விட்டார். ஆனால் அவரிடம் வேலை செய்வதற்காக தாமோதரனும் வருணும் அதிகமான பணத்தை ஏற்பாடு செய்து கொடுத்துதான் இந்த PA வேலையை வாங்கியிருந்தனர். இதை கேட்ட வருணுக்கும் தாமோதரனுக்கும் முகத்தில் அப்படி ஒரு அதிர்ச்சி. இங்க பாருங்க அமீர், இன்னும் ரெண்டே ரெண்டு நிமிஷம் டைம் தரேன், அதுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் இந்த இடத்தை விட்டு காலி பண்ணிருக்கணும் என்று சொன்னவர் இப்பொழுது சுரபி பக்கம் திரும்பி, மேடம் இங்க நின்று டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்னு நான் நினைக்கிறேன், அதனால நீங்க வாங்க, நம்ம என்னோட சேர்மன் ரூம்குள்ள போய் உக்காந்து ரிலாக்ஸா பேசலாம், நான் உங்களுக்கு காஃபி ஆர்டர் பண்றேன் என்று சொன்ன நந்தகுமார் சுரபியை அழைத்து கொண்டு அங்கிருந்து சென்றான். அப்பொழுதுதான் இத்தனை நேரம் தாங்கள் பேசிக் கொண்டிருந்தது உண்மையான நந்தகுமாரிடம் என்று புரிந்தது இருவருக்கும். ஐயோ, நாம தேவையில்லாம வார்த்தையை விட்டுட்டோமடா மகனே, இப்ப நம்ம பணத்துக்கு பணமும் போய் வேலையும் போயிடும், இப்ப என்னடா பண்றது என்று தாமோதரன் ஒன்றும் புரியாமல் வருணை பார்த்து கேட்க, வருணுக்கோ மனதிற்குள் வேறு ஒரு சந்தேகம். ஆமா, இந்த சுரபிக்கு மட்டும் எப்படி இவ்வளவு பெரிய பணக்காரங்க எல்லாம் கிடைக்கிறாங்க? அதுவும் இந்த நந்தகுமார் விக்ரம இவரோட ஃப்ரெண்டுன்னு சொல்றாரு, எப்படி இவனுக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாம் பணக்கார ஃப்ரெண்ட்ஷிப்பும் அமையுது என்று யோசித்தவாறு தன் அப்பாவை பார்க்க, ச்சே, நாம தேவையில்லாம இப்படி வாய் விட்டு இருக்க கூடாது என்று தாமோதரன் சொல்ல, அதன் பின் இருவரும் வேகமாக ஓடி சென்று நந்தகுமாரின் கைகளை பற்றி கொண்டு, சார் சார் எங்களை மன்னிச்சிருங்க, நாங்க தெரியாம ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டோம், எங்களை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க சார், எனக்கு வேலை இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க என்று வருண் கெஞ்ச அவனுக்கு எந்த ஒரு பதிலும் பேசாது அமைதியாகவே இருந்தார் நந்தகுமார். சார், என் பையனை வேலையை விட்டு தூக்கிடாதீங்க என்று தாமோதரன் கெஞ்சிக்கொண்டே வேகமாக சுரபியின் பக்கம் திரும்பியவர், இங்க பார்மா சுரபி, நீ என்னோட தங்கச்சி பொண்ணு, அந்த வகையில உனக்கு என் மேல எந்த ஒரு கோபமும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு நாங்க பண்ண தப்ப நீ மன்னிச்சிடு. நாங்க ரெண்டு பேருமே ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டோம். அதுவும் இல்லாம நீ எங்க வீட்டு பொண்ணுன்ற உரிமையில தான் நாங்க உன்கிட்ட வம்பிழுக்கிற மாதிரி பேசிட்டோம் என்று சொல்ல சுரபிக்கு அந்த வார்த்தையை கேட்டு கோபம் அதிகமானது. என்னது, நீங்க ரெண்டு பேரும் உங்க வீட்டு பொண்ணுன்ற உரிமையில என்கிட்ட வம்பிழுத்தீங்களா? இவ்வளவு நேரம் நீங்க என்கிட்ட பேசின பேச்செல்லாம் பார்த்தா அந்த மாதிரி தான் இருந்துச்சா? நீங்க சொல்ற இந்த பொய்யை நான் உண்மைன்னு நம்பணும் அப்படித்தானே என்று அவள் மிகவும் உடைந்து போன கவலை மற்றும் கோபம் கலந்த குரலில் கேட்க, அவளது இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்வது என்று தாமோதரனுக்கு தெரியவே இல்லை. என்ன மாமா பேசாம அமைதியா இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்க காலையில வீட்டுல பண்ண விஷயமும் நல்லா இருந்துச்சு, இங்க ஆபீஸ்க்கு வந்து என்னை அசிங்கப்படுத்தின விஷயமும் நல்லா இருந்துச்சு, அப்படித்தானே மாமா? ஆனா இதெல்லாம் கேட்டா நீங்க உங்க வீட்டு பொண்ணுங்க கிட்ட சாதாரணமா வம்பிழுத்தன்னு சொல்லுவீங்க.
இதை நானும் அக்செப்ட் பண்ணிக்கணும். நீங்க இந்த அளவுக்கு மோசமான ஒரு ஆளா இருப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல என்று சுரபி பேச தாமோதரனுக்கும் வருணுக்கும் அது மிகவும் அசிங்கமாக இருந்தது. தப்புதான் சுரபி, அதுக்காக நீ எங்களை இந்த அளவுக்கு பழி வாங்காத, ப்ளீஸ் எங்களை மன்னிச்சிடு. இப்ப மட்டும் நீ எங்களை மன்னிக்கலனா கண்டிப்பா என் பையன் வருணுக்கு நந்தகுமார் சார்கிட்ட கிடைச்சிருக்க வேலை கைவிட்டு போயிடும். ஸோ எங்க குடும்பம் நல்லதுக்காவது எங்களை மன்னிச்சிட்டேன்னு சொல்லு. அப்பதான் என் பையனோட வேலை இங்க நிரந்தரமா இருக்கும். தயவு செஞ்சு சார்கிட்ட சொல்லு சுரபி என்று கெஞ்ச சுரபிக்கு அவர்களை பார்க்க கோபமாகத்தான் இருந்தது. அதே சமயம் அவள் என்ன செய்வது, இவர்களை மன்னிப்பதா வேண்டாமா என்று குழம்பவும் ஆரம்பித்தாள். காரணம், தன் முன்னால் நிற்பவரின் தங்கைதான் தனது அம்மா என்று நினைத்து அவள் சிறிது குழப்பத்தில் இருந்தாள்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.